ஒரு சமயம் ஒரு கிராமத்தில் எலித்தொல்லை அதிகமாக இருந்தது. எலிகள் நிறைய சேதம் விளைவித்தன. எலிகளை ஒழிப்பதற்காக சில பூனைகளை அழைத்து வந்தனர். ஆனால் நாய்களினால் பூனைகள் பயந்து ஓடின. கிராம மக்கள் எலி பிடிப்பவர்களை அழைத்தார்கள். ஆனால் அவர்களை பார்த்ததும் எலிகள் வலையில் புகுந்து கொண்டன. கடைசியில் செய்வதறியாத கிராம மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் கடவுள் விட்ட வழி என இருந்தனர். ஒரு நாள் புல்லாங்குழல் வாசிப்பவர் அந்த கிராமத்திற்கு வந்தார். நான் இந்த எலிகளை துரத்துவேன். ஆனால் அதற்கு சன்மானமாக எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் தர வேண்டும் என்று கோரினார். கிராம மக்கள் ஒப்புக்கொண்டனர். புல்லாங்குழல் வாசிப்பவர் ஒரு இனிய பாடலை வாசித்தார். அந்த இனிய பாடலை கேட்ட அனைத்து எலிகளும் அவரது அருகில் வந்தன. புல்லாங்குழல் வாசிப்பவர் இனிய பாடலை வாசித்த வண்ணம் ஆற்றை நோக்கி சென்றார். அவர் தண்ணீரில் இறங்கினார். அவரை பின்தொடர்ந்த எலிகள் ஆற்று தண்ணீரில் மூழ்கி இருந்தன. புல்லாங்குழல் வாசிப்பவர் வேலையை முடித்த பின் தனது கூலியை கேட்டார். ஆனால் கிராம மக்கள் பணம் தர மறுத்துவிட்டனர். புல்லாங்குழல் வாசிப்பவர் மீண்டும் தனது குழலில் மற்றொரு இனிய பாடலை வசி வாசித்தார். இம்முறை குழந்தைகள் அனைவரும் அவரை பின்தொடர்ந்தனர். அவர் ஆற்றை நோக்கி சென்றார். கிராம மக்கள் என்ன நிகழக்கூடும் என்பதை அறிந்தனர். தங்களது தவற்றை உணர்ந்த கிராம மக்கள் அவரிடம் மன்னிப்பு கோரினர். அவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தனர். புல்லாங்குழல் வாசிப்பவர் மனநிறைவுடன் மகிழ்ச்சியாக விடைபெற்றுச் சென்றார்.